Please subscribe Sadhguru Sai Creations.
கைகள்லையும் அந்த மரத்து போகிற உணர்வு இருக்குது. இப்போ இது வந்து ஆபத்தான ஒரு விஷயமா? கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுது இல்லையா, அப்படியே விட்டுறலாமா? இல்லை இதற்கான சிகிச்சைகள் ஏதாவது எடுக்கலாமா? இல்லை ஹோம் ரெமடிஸ்லேயே இதை வந்து சரி பண்ண முடியுமா? இடுப்பு பகுதியிலேருந்து கால் பகுதி வரைக்கும் ஆர்ட்ரிஸ்லேயோ இல்லை நர்வ்ஸ்லேயோ ஒரு கம்ப்ரெஷன் இருக்குது. ஆர்ட்ரிஸில், அதாவது இரத்த நாளங்களில் அடைப்பு வர்றதுக்கு காரணம்னா இந்த ரெண்டு கீரைகளை ஏதாவது ஒன்று நம்ம தினம்தோறும் பயன்படுத்தும் பொழுது நரம்புகள் நமக்கு வலிமையாக ஆரம்பிக்குது. முக்கியமாக இரத்த நாளங்களில் ஏதாவது பிளாக்கேஜ் இருந்துச்சுன்னா நமக்கு பெஸ்ட்டு அது வந்து ரொம்ப சீக்கிரமாக அந்த பிளாக்கை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம நீண்ட நாட்களாக ஆல்கஹால் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தாலும் ஸோ அதை எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மருத்துவ முறைகளை நம்ம வீட்டில் இருந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தனாலும் Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. கை கால் மரத்து போகிற உணர்வு முக்கியமாக பார்த்தோம்னா கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தேங்க, திடீர்னு கால் வந்து மரத்து போகிற மாதிரி இருக்குது. இல்லை கொஞ்சம் தூரம் நான் ஒரே பொசிஷனில் உட்காந்து ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் எனக்கு வந்து கால் மரத்து போகுது, கைகள்லையும் அந்த மரத்து போகிற உணர்வு இருக்குது. இப்போ இது வந்து ஆபத்தான ஒரு விஷயமா? கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுது இல்லையா, அப்படியே விட்டுறலாமா? இல்லை இதற்கான சிகிச்சைகள் ஏதாவது எடுக்கலாமா? இல்லை ஹோம் ரெமடிஸ்லேயே இது வந்து சரி பண்ண முடியுமா? ரொம்ப சிம்பிளாக ஹோம் ரெமடிஸ்லேயே இது சரி பண்ணலாம் ஆரம்ப காலகட்டத்திலே. இப்போ கை கால் மரத்து போகிற ஒரு உணர்வு இருக்குன்னா நம்ம உடலில் ஏதோ ஒரு பாதிப்புகளோ இல்லை பிரச்சனையோ ஒரு நோயோ இருந்து அதனோட வெளிப்பட சைடு எஃபெக்டாக தான் நமக்கு வந்து ஏற்படுது. ஸோ என்னென்ன காரணங்களுக்காக கை கால் மரத்து போகிற ஒரு உணர்வு இருக்கும் அப்படின்னா, முதல்ல நம்ம உடலில் ரத்த ஓட்டம் குறையும் போது, ஸோ பிளட் சர்க்குலேஷன் குறையக்கூடிய சமயங்களில் தான் கை கால் மரத்து போகிறது தெரியும். இரவு நேரத்தில் நம்ம தூங்கிட்டு இருப்போம், கையோ காலோ ஒரே பொசிஷனில் வச்சு தூங்கியிருப்போம். அப்போ பிளட் சர்க்குலேஷன் நமக்கு தடைப்படும் போது ஆர்ட்ரிஸில் ஒரு கம்ப்ரெஷன் இருந்து ஸோ சரியாக அந்த பார்ட்டுக்கு பர்டிகுலர் பார்ட்டுக்கு நமக்கு பிளட் சர்க்குலேஷன் போகலைன்னா ஒரு மாதிரி மரத்து போகிற ஒரு உணர்வு இருக்கும். ஸோ இதுதான். அப்போது ஆர்ட்ரிஸில் நமக்கு ஏதாவது ஒரு பிளாக்கேஜ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஏற்படும். முக்கியமாக நம்மளுடைய இடுப்பு பகுதியிலேருந்து கால் பகுதி வரைக்கும் ஆர்ட்ரிஸ்லேயோ இல்லை நர்வ்ஸ்லேயோ ஒரு கம்ப்ரெஷன் இருக்குது. ஆர்ட்ரிஸில், அதாவது இரத்த நாளங்களில் அடைப்பு வர்றதுக்கு காரணம்னா நமக்கு இந்த மாதிரி ஃபேட் டெபாசிட் ஆகிறதோ இல்லை கால்சியம் டெபாசிட் ஆகிறதோ நமக்கு வரலாம். டீப் வெயின் த்ராம்போசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன்லேயும் என்ன ஆகும்னா இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படும் பொழுது இந்த பிரச்சனை இருக்கும். இதுவே நர்வ்ஸில் நரம்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த லம்பார் டிஸ்க் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இடுப்பு பகுதியில் லம்பார் டிஸ்க் பல்ஜ் ஆகும்போது நர்வ் கம்ப்ரெஷன் இருந்துச்சுன்னா, நரம்புகளை அழுத்தம் ஏற்படும் போதோ, அங்கே ஏதாவது கட்டிகள் ஏற்பட்டு நரம்புகளோ இல்லை இரத்த நாளங்களோ அழுத்தம் ஏற்படும் போது கால்களில் மரத்து போகிற உணர்வு இருக்கும். ஸோ நீண்ட நேரம் உட்கார்ந்துட்டே இருக்கும்பொழுதும் நம்மளுடைய இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளோடு சேர்த்து நமக்கு நரம்புகள், ஆர்ட்ரிஸ், இரத்த நாளங்கள் அழுத்தும் பொழுது கால் பகுதியில் மரத்து போகிற உணர்வு. ஸோ இதுதான் நமக்கு வந்து இரத்த ஓட்டம் தடைப்படுறதுனால வரக்கூடியதுன்னு சொல்லலாம். கைகள்லையும் இதே கண்டிஷன் தான். செர்விக்கல் வெர்டிபிரால நமக்கு ஏதாவது டிஸ்க் பல்ஜ் இருக்குது, கட்டிகள் இருக்குன்னா கைகளில் மரத்து போகிற மாதிரி ஒரு உணர்வு. இதுவே வந்து பார்த்தோம்னா ரேனாட் சிம்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா ஒன்றும் இல்லை, இந்த குளிர் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கை விரல்களோ கால் விரல்களையோ என்ன ஆகும்னா ரத்த ஓட்டம் குறைந்து அங்கே வந்து நமக்கு வந்து ஒரு மரத்து போகிற ஒரு உணர்வு ஏற்பட்டு கொஞ்ச நேரத்தில் அந்த இடமே வந்து கை விரல்களோ கால் விரல்களோ நமக்கு வந்து நிறம் மாறுபடும். ஸோ ஒரு மாதிரி ப்ளூயிஷ் கலரில் இருக்கும். இது வந்து ரேனாட் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனும் ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ஹீமோக்ளோபின் லெவல் குறையும் பொழுது, இப்போ நம்ம உடலில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோக்ளோபின் லெவல் குறைந்தாலும் கை கால் மரத்து போகிறதோ இல்லை நியூட்ரிஷன் குறையும் பொழுது நரம்புகளில் ஏதாவது இன்ஃப்ளமேஷன் ஏற்படும் பொழுதோ இந்த பிரச்சனைகள் வரலாம். முக்கியமாக பார்த்தோம்னா சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா, அந்த சமயங்கள்லையும் கை கால் மரத்து போகிற உணர்வு இருக்கும். ஸோ அதிகமான இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கும் பொழுது கால்களில் மரத்து போகிற ஒரு உணர்வு, சென்சேஷனே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து டயபெட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் ஏற்படுது. இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன், இப்போ மயசினா கிராவிஸ் மாதிரியான நோய்களோ, பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி கண்டிஷன்லேயும் நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டு மரத்து போகிற ஒரு உணர்வு ஏற்படுது. ஸோ இது எல்லாமே நம்ம உடலில் மரத்து போகிற ஒரு உணர்வு, கை கால் மரத்து போகுதுன்னா ஸோ இது ஓகே, இது ஆரம்ப காலகட்டத்திலே நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா இல்லை எடுக்க வேண்டாமா, இதான் ஈஸியாக நமக்கு வந்து சரியாயிடுது இல்லையா அப்படின்லாம் நம்ம யோசிப்போம். அப்போ சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது, நம்ம உடலில் ஹீமோக்ளோபின் லெவல் எவ்வளோ இருக்குது, இல்லை டிஸ்கில் அதாவது செர்விக்கல் லம்பார் ரீஜனில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்றது நம்ம கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நரம்புகளில் பாதிப்பு இருக்கும்போது, ரத்த ஓட்டம் பாதிப்பு ஏற்பட்டு கை கால் மரத்து போகுதுன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் கவனம் செலுத்த வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய food வந்து நிறைய சாப்பிடணும். அதே சமயம் கால்சியம், புரோட்டீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது ரெண்டுமே இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிடும்பொழுது இந்த மரத்து போகிற உணர்வு குறைய ஆரம்பிக்கும். பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை குறைப்பதற்கான மெடிசன்ஸ், மருந்துகள் மற்றும் உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது பிளட் சுகர் லெவல் குறைய குறைய நமக்கு மரத்து போகிற உணர்வும் சரியாகும். ஸோ இதுக்கு வந்து சிம்பிளாக சில எக்ஸசைஸ் வந்து நம்ம செய்யணும். இப்போ கழுத்து பகுதியில் வந்து நமக்கு டிஸ்க் பல்ஜாகி கம்ப்ரெஷன் இருக்குது, அதற்கான சில பயிற்சிகள், இல்லை இடுப்பு பகுதியில் அந்த மாதிரி சயாட்டிக்கா மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கேற்ற பயிற்சிகளை வந்து நம்ம செய்யணும். அப்போ கை கால் மரத்து போகிறது இருக்குன்னா இதை சரி செய்கிறதுக்கு இந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். சின்ன சின்ன பயிற்சிகளோடு நம்ம வந்து மசாஜ் தெரப்பி வந்து எடுத்துக்கலாம். மசாஜ் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சிம்பிளாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு கை கால்களில் உள்ளங்கை உள்ளங்காலில் அப்ளை பண்ணிவிட்டு, இல்லை முட்டுக்கு கீழே இருந்தே கால்களில் அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீர் ஒற்றடம் கொடுக்கலாம். இது வெந்நீர் அப்படின்னு சொல்கிறத விட முக்கியமாக இந்த நம்ம வந்து சாதம் வடித்த கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஒற்றடம் கொடுக்கும்போது நரம்புகள் தசைகள் நமக்கு வலிமையாக ஆரம்பிக்கும், இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதில் பேசிக்காக வந்து பார்த்தோம்னா இந்த கஞ்சி தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு லேசாக சூடாக இருக்கும்போதே கால் மேலே டைரெக்டாகவே நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கிட்டே வரலாம். இல்லை கொஞ்சம் நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம காலில் ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பிண்ட தைலம் இருக்குது, காய திருமேனி தைலம், தைலங்களை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலுக்கு மேலே நம்ம வந்து இந்த கஞ்சி தண்ணியை ஊற்றிக்கிட்டே வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நரம்புகள் நமக்கு வலிமையாக ஆரம்பிக்குது. இதனோடு சேர்த்து சில மருந்துகள், முக்கியமாக தாண்டிக்காய் சேர்ந்த மருந்துகள் எடுக்கணும். இந்த தாண்டிக்காய் சேர்ந்த மருந்துகள் அப்படின்னு சொல்லும்பொழுது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடியது. முக்கியமாக இரத்த நாளங்களில் ஏதாவது பிளாக்கேஜ் இருந்துச்சுன்னா நமக்கு பெஸ்ட்டு அது வந்து ரொம்ப சீக்கிரமாக அந்த பிளாக்கை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நமக்கு தாண்டிக்காய் பயன்படுது. தாண்டிக்காய் கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறையும் இருக்குது. இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரலாம். இந்த தாண்டிக்காயில் வந்து நம்ம ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக எப்படி எடுத்துக்கலாம், கன்சியூம் பண்ணிக்கலாம்னா பிளெயின் தாண்டிக்காய் பவுடர் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கணும். இதனோட கொஞ்சமாக மிளகு பொடி, அதாவது வெண்மிளகு பொடி ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த தாண்டிக்காயோட வெண்மிளகு பொடி ரெண்டுமே சேர்த்து தேனில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை பயன்படுத்தணும். இது தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு கை கால் மரத்து போகிற உணர்வு குணமாகும். இதை வெந்நீர்லேயும் பயன்படுத்தலாம். ஏற்கனவே எனக்கு சுகர் இருக்குது, அதனால தாங்க கை கால் மரத்து போகிற மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கன்னா தேனுக்கு பதிலாக வெந்நீரில் கலந்து இதை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ ஒரு நாளைக்கு 2 வேளை பயன்படுத்தும் பொழுது நம்ம ரத்த நாளங்களில் அடைப்பு இருந்தாலும், நமக்கு செர்விக்கல் ரம்பார் ரீஜியனில் டிஸ்க் பல்ஜாக இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கு இந்த தாண்டிக்காய் வெண்மிளகு பொடி நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். அதே மாதிரி உணவு முறையில் முக்கியமாக வல்லாரை மற்றும் தூதுவளை, இந்த 2 கீரைகளை ஏதாவது ஒன்று நம்ம தினம்தோறும் பயன்படுத்தும் பொழுது நரம்புகள் நமக்கு வலிமையாக ஆரம்பிக்குது. ஸோ வாரம் ஒரு முறை எண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ எண்ணெய் குளியல் எடுக்கும் பொழுது நரம்புகள் நமக்கு வலிமையாகும், இரத்த ஓட்டம் சீராக ஆரம்பிக்குது. இரவு நேரத்தில் என்ன பண்ணலாம்னா வேக வைத்த பூண்டு. ஸோ இந்த வேக வைத்த பூண்டு பாலில் கிடையாது. ஒரு சிலருக்கு பாலில் சாப்பிட்டா எனக்கு டைஜஷன் ஆகலை நைட்டில் அப்படின்னு சொன்னீங்கன்னா தண்ணீர்லேயே நல்லா வேக வைத்து ஒரு 5-6 பல் பூண்டு மட்டும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெந்நீர் குடிச்சிட்டு படுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி தினம்தோறும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், கை கால் மரத்து போகிற உணர்வு நமக்கு குணமாகும். முக்கியமாக வந்து பார்த்தோம்னா நீண்ட நாட்களாக ஆல்கஹால் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தாலும் அது என்ன செய்யும்னா நமக்கு இந்த மாதிரி மரத்து போகிற உணர்வு கொடுக்கும். ஸோ அதை எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மருத்துவ முறைகளை நம்ம வீட்டில் இருந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தனாலும் கூடிய விரைவில் நமக்கு கை கால் மரத்து போகிற உணர்வு குணமாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.